இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் முதல்லயே வந்திருக்குது, பழைய படம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு புதுசாக ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சந்தானம் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாருங்க. வைபவி சாண்டில்யான் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேஸ்னு ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் கிட்டி நடிச்சிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மயில்சாமி நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் பூனம் சான்னு ஒரு லேடி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம ராதாரவி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரியங்கா ஷான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்குங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்கடேஷ் பட்டு நம்ம சமையல்காரர் ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. மாயா கிருஷ்ணன் நடிகை நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை வந்து ஆனந்த் பால்கி வந்து இயக்கியிருக்கிறாருங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தினேஷ் பொன்ராஜுங்கிறவர் கதாசிரியராக இருக்கிறாருங்க இந்த படத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் வந்து இசை அமைச்சிருக்கிறாருங்க. இந்த படத்தை வந்து செல்லுக்குமார் தயார் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை வந்து கெனன்யா பிலிம்ஸுங்கிற ந தயாரிப்பு நிறுவனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து செப்தாமு சிநேகனும் வந்து சிறப்பு தோற்றமாக இருக்கிறாங்க. தமிழ் மொழியில் தான் இந்த படம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் முப்பது கோடி பட்ஜெட்டுக்கு மேலே பை தயார் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த படம் இனிமேல் ரிலீஸ் ஆகலை. ஒரு வேளை ரிலீஸ் ஆனால் பத்து கோடி ரூபா கலெக்ஷன் ஆகுன்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.